அஸ்கி தங்க முள்ள முற நமஸ்காரம். வாழ்க வளமுடன். அஸ்கி தங்க சொக்கரன. ஓம் அஸ்வத்தஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் மினி சங்கிதி. பொதுகஜி அஸ்கி தங்க ஜாதகம் இருக்க. மின ஜாதகம்னு சே திக்கமு புரிஞ்சிடலாம் மினத்தி சீக்கிரத்தி புரிஞ்சத்த முசை. நிமின கிரகங்கள் துவி கலல்னா. கலல்லத்தி அமி தி சரி கிரகம் இச பிசர இச இச ஹோய் மினி தி சாத்த முசை. பொதுகஜி உண்டு மினியான அக்கித்தன உஜுயே மொட்ட ஹொடாசே பல்டம் ஜதோசே திங்க ஹொராட் வனா ஹோஸ். மினத்தி ஹொராட் வனா ஹோத்தல தி நூரத்தி நூரித்தி முலா கலமக்கி காதல் கொங்கத்தி உடத்தக வாய்விர்ஹை. அஸ்கித்தக அவத்த வாய்ப்பு நிஹி. தி அவனா தகமுல காரணம் கிரகங்களுஸ். அவ தகமுல காரணம் கிரகமுஸ். கிரகங்கள் கோன் கம்ம பிசிசெய்ய தி துவிசி அமி ஜாதகமு சங்கத்த முசை. ஜாதகமு ஏற்கனவே தி ரிக்கி சதே துவி சங்க. ரிக்க தமமு கிரகங்கள் கோன்லக கோண பிசிரத்தி கோண நட்பு ஹோய், கோண அன்பு செலுத்தன், கோண ராவ்கர் ஹாயி அல்லது குணம் கோணர் ஹாயி மினி பூரே தி ஒன்பது கிரகங்கள் 12 ராசிமு சேத்த. தம பிசிசத்த நட்சத்திரமுசு. இசராத்தில் அன்பு செலுத்த குணம் சேத்த ராசிகிரி கோன் தி எம்னி சேத்தி அன்பு செலுத்தத்த முள்ள அடிப்படை காரணம் கிரக பலம் முள்ள இருக்கணும். கிரகம் நத்தி துங்கஜி உதாரணம் உண்டு ஜாதகம் தவுச தி துவி அமி கலால தமுசே. அஸ்கிதகவு அன்பு அவசிய ஆனா தி நிறைவேற்றம் ஹோனா. தே மாதிரி அஸ்கிதன சொக்கோட் விதங்க புழுங்கர் ஹாய், திடீர்னு பயங்கரங்க ராவர் ஹாய். தி குணம் சேத்தனம்ல சேத்தசே. எவன் கோண அமி அன்பு கல்லத்த கோண கர்த்தம் நத்தி ராசி அங்கு ஐந்தாம் இடம் சே ஹோனா. ராசி கட்டம் அங்கு ஐந்தாம் இடம் சேத்தி கலஜையாம்னத்தி நிச்சயங்க கலல்லுவாய். 11 அடுத்தது. ஒரு தீத்தின் பாவம் சேத்திசி இனு அன்புகர் ஹான, இனு சுடிதன, இனு வேன் கரெக்ட்கர் ஹத்தன, முனி ஈசிக திகிதித்துவாய். தே மாதிரி ராவப்படி வத்தகரத்தங்க தோணனங்கு, அன்பு செலுத்த தங்க தோணனு, தோன் சிங்காரே, அஸ்கி அமிட்டி ஜாதகமும் கலஜை. சரி, உதாரண ஜாதகம்னு விட்டிய தவுஸ். கடகராசி முனி தோலுவாக்கா. உதாரணமும் அதாவது காதல் கரத்தம்னி அல்லது அன்பு செலுத்தத்தம்னி திக்கையே கிரகங்கள் திக்கையே அமைப்பு துக்குயே சத்த. துக்கு தம முக்குயே அமி கலலத்த, சிலத்தங்க முசை, சிலத்தங்க முசனா. கொழுதி ஒட்டேதிய அமிக்கு கலாடி சங்குவாயே. மினத்த முசி, இய மாதிரி முளை சர்ஹை சர்ஹாய், இச ஹோய் மினி கலல்வாய். அன்பு முனாஜி வேன் பிறவுக்க வத்தான் கரத்தன. தெங்கஜலசி அசாமுகம் ஹாய்.
தே மாதிரி தெனு பிறவுக வத்தகிரி சங்கன். தி கொங்கராய் மினத்தி எக்கோடு உதாரண ஜாதகம், இய மாதிரி திக்க ஆயிரக்கணக்கான ஜாதகம் திக்கையே வாட்டன் சத்த இய காதல் அன்பு செலுத்தத்தவு தம்ம ஒண்டிய. கடகராசி மினி தோலுவாக்கா, கடகம் சந்திரன் சத்த மினத்தி தி கடகராசி மினத்தி லக்னத்துக்கு 7ஆம் இடம் ரிஹிடிய மினி தோலுவாக்கா, லக்னம் கரி கொனி பாதிப்பு ஹோனா. 7ஆம் இடம் சேத்த ஹலு, 7ஆம் இடம் களத்திர பாவம்னி சங்க. களத்திர பாவம் மினத்தி ஆண் மின பெண், பெண் மின ஆண் மினி. திச கலி ஜாத்தலு தி 7ஆம் இடம் சேத்த கிரகம் ஆட்சி புந்தி தேபோல தேரி கோன் கோன கிரகங்கள் செம்னி சேத்தி ஈசிக கலல்வாய். 7 ரி தெக அடுத்தது 3 10 ஜி சதகாயி உடி பாவி ரிடத்த ராகும்னி. ராகுஜி கன்னிம் சத்த. கடகமுஜி ராசி அதிபதி சத்த சந்திரன். தேபோலஜி கன்னிம்ஜி ராகு சத்த. தேரி 5ஆம் இடம் நி கலாஜி விருச்சிகம். தேஜி குரு அங்கு சுக்கிரன் சத்த. தெக அடுத்தது கலத்தி 11 கூடியவன் மினி அமி கலத்தல தென சுக்கிரனவி 5 மிசில்டி ஹாலு 11ஆம் இடம் தென சீத்த பார்வை பொட ஹாலு பார்வை பலமும் சேத்தகரி 11மு துர வெற்றி பலம் தேன்னி குருமுல திகுமரி பார்வை செலுத்த தீதனமுல சுபர்னசி ஆனா தெனஜி 5 மிசில்டா. 5 மிசத்தலு சொக்கல் விதங்க ரஹாய். மினத்தி தி லக்னம் கரி 11 முஜா. ராசி கரிவு 5. தி ஹால் சதகை லக்னம் கரி பாதிப்பு நி, ராசி கரிவு தெடு ஏற்கனவே சே ஹொராடுவன ஹுயிர் ஹோனா தக்குமுல்ல, கொங்குத்தி ஹொல்ல அன்பு ஹெத்தியாச மின ஹெத்திர் ஹான். மினத்தை ஈசிகா அமி கலல்லுவாய். ஆனா தி திருமண வாழ்க்கை கதிர் ஜீர் ஹையா மின ஜானா. தன் அன்பு செலுத்தார் ஹானு ஒன் சைடுக்கு அன்பு வேன் ஹாயி, இங்கே உள்ள துரத்திரமுல பிறவர் ஹாயி மினத்தி தி நிறைவேற்றம் ஹோனா. ஹோனா மின காய் ரக்கம்னி சேத்தி, தி எக காரண காயம்னி திகித் ஹனம்னி ஈசிக திகித் ஹத்துவாய். தி 5ஆம் இடத்து அதிபதிஜி 6 ஜி மிசில்றாய். 6 மிசில்டி மினத்தி தடு பலம் முன்ன புள்ற. 5 இடம் பலம். ரெண்டாவது 11முல பலம் நீ. இசப்புல சேம்னத்தி அன்பு கனி நிறைவேற்றம் ஹோனா. ஆனால் ஆசைப்படுவாய் சல்லா மினத்திய கலல்லி இய பதிவு எசக நிறைவு கலாசே. நமஸ்காரம்.